வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். நம்ம இப்ப பார்க்க போற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, மகாகுருநாதர் போகர் சித்தரோட திருவடியில சரணடைஞ்சோமா நம்மளோட வாழ்க்கையில என்ன அற்புதங்களை நிகழ்த்தலாம், நம்மளுக்கு எந்த விதமான கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்குது அப்படின்னுக்கு ஒரு அற்புதமான பதிவு. போகர் சித்தர் வந்து இவர் வந்து நவகிரகங்களை செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பவர். செவ்வாய் கிரகத்துல பிரதிபலிப்பவர். ஜாதகத்துல ஒன்று ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த இடத்துல செவ்வாய் கிரகம் உங்களோட ஜாதகத்துல இருந்தா செவ்வாய் தோஷத்தினால நிக நிலத்தகராறு, சகோதர சகோதரிகள் உள்ளவங்ககிட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அது போன்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் உண்டு பண்ணும். இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கிறதுக்கு மகாகுருநாதர் போகர் சித்தரோட திருவடியில நம்ம சரணடைஞ்சோமா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு நீங்கி நம்மளோட வாழ்க்கையில நம்ம வெற்றி அடையலாம். மகாகுருநாதர் போகர் சித்தர் வந்து பழனி முருகன் தண்டாயுதபாணியோட ஆலயத்துல ஜீவசமாதியா இருக்காரு. அவரை பத்தி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவரை வழிபாடு பண்ணோமா நம்மளுக்கு மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இவரை நம்ம வழிபாடு பண்றதுனால செவ்வாய் தோஷம், செவ்வாய் கிரகத்தினால வர பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செவ்வாய் பகவானோட பரிபூர்ண அருளாசி கிடைக்கிறதுக்கு குருநாதர் போகர் சித்தர் வந்து நம்மளுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பாரு. நப மகா குருநாதர் போகர் சித்தரோட திருவடியில நம்ம சரணடைகிறதுனால நம்மளுக்கு இருக்கிற நிலத்தகராறு, சொத்து தகராறு, வழக்குகள் இவற்றிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து தீர்த்து நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு நிலம் இல்லாதவர்களுக்கு இவை அமையதற்கு குருநாதர் போகர் சித்தர் நம்மளுக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பாரு. நம்ம அடுக்குமாடி குடியிருப்பு, கட்டடங்கள், ரியல் எஸ்டேட்டு வியாபாரிகளுக்கு ஏற்படும் தடைகளை அகற்று வியாபாரத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பாரு. இது வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மிக அற்புதமா வேலை செய்யும். அடுத்தது கட்டிட பொருட்கள், கட்டிட பொருட்கள் வியாபாரம் பண்றவங்க, கிரைனட் வியாபாரிகள், இறக்குமதி செய்யறவங்க, ஏற்றுமதி செய்யறவங்க, இது போன்ற தொழில் அதிகமா இவங்களுக்கு லாபம் கொடுக்கறத குருநாதர் போகர் சித்தர் அதிக வாய்ப்பு இருக்கு. இவர் எல்லா வெற்றிகளும் இவங்களுக்கெல்லாம் போய் இவங்க குருநாதர் போகர் சித்தரோட திருவடியை சரணடைஞ்சா இவங்க வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும். செவ்வாய் தோஷத்தினால திருமண தடை ஆகாம ரொம்ப நாளா இருக்கிறவங்க மகாகுருநாதர் போகர் சித்தரோட திருவடியில சரணடைகிறதுனால சீக்கிரமா அந்த திருமண தடை விலகி அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு மகாகுருநாதர் போகர் சித்தர் அருள் புரிஞ்சு அவர் உடனே அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார்.
பழனி தண்டாயுதபாணியின் அருள் கிடைத்து நம்மளுக்கு உடம்பில் உள்ள இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார். மகாகுருநாதரோட போகர் சித்தர் திருவடியில சரணடைகிறதுனால என்ன பண்ணுவார்னா, பழனி ஆண்டவரோட அருளால நம்ம உடம்புல இருக்கிற இரத்த சம்பந்தப்பட்ட அனைத்து நோயும் நீக்குவார். இதுல இந்த விஷயங்கள் தவறு இல்லை. புற்றுநோய் அந்த ரத்தத்துல கலந்து இருக்கு, ரத்த புற்று இருக்கவங்கெல்லாம் இங்க போய் வழிபாடு பண்ணா அற்புத பலன் தரும். பிறகு ரத்த பித்தம், ரத்தத்துல எந்த வகையான ப பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த ப்ரெஷர் அதிகமா இருக்கு, ரத்த கொதிப்பு இருக்கு, இல்லை ரத்தம் கம்மியா இருக்கு, இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் குருநாதர் போகர் சித்தரோட திருவடியில நம்ம சரணடைகிறதுனால நம்மளுக்கு உண்டான பிரச்சனைகள் அப்படியே படிப்படியா தீர்த்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார் மகாகுருநாதர் போகர் சித்தர். அரசியல்ல அரசியல் இருக்கிற அனைத்து பிரமுகர்களும் இவரோட திருவடியில போய் நம்ம சரணடைஞ்சா நிச்சயமா உறுதியா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண முடியும். இவருக்கு வந்து சிவப்பு நிற வஸ்திரம் தான் அணிஞ்சு போய் அவரை நம்ம தரிசனம் பண்ணணும். அவருக்கு பிடித்தமானது புஷ்பங்கள் வந்து செவ்வரளி புஷ்பம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போன்ற மகாகுருநாதர் போகருக்கு சித்தருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை கொண்டு போய் கூட நம்ம அங்க தானம் பண்றதுக்கு மிக அற்புதமான வழியெல்லாம் அங்க இருக்கு. இதுக்கு அங்க இருக்கிற அர்ச்சகர்கிட்ட போய் நீங்க கேட்டு அதுக்குண்டான பூஜை முறைகள் செஞ்சுட்டு வந்தீங்களா உறுதியா உங்களுக்கு இருக்கிற அனைத்து தடைகளும் துன்பங்களும் நீங்கி மகாகுருநாதர் போகர் சித்தர் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சகலவிதமான துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் நீக்கி மகாகுருநாதர் போகர் சித்தர் வந்து நம்மளுக்கு அருளாசி கொடுப்பார். அற்புதம் நிறைஞ்சதுங்க மகாகுருநாதர் போகர் சித்தரை போய் நம்ம திருவடியில சரணடைக்குள்ள நம்ம வாழ்க்கையில உறுதியான மாற்றங்கள் நம்ம உறுதியா நம்ம பார்க்க முடியும். அதை நம்ம அனுபவிக்கவும் முடியும். ஏன்னா மகாகுருநாதர் போகர் சித்தர் வந்து மகாகுருநாதர் முருகபெருமானோட திருமணியை நவபாசானங்களால செஞ்சு அற்புதமா உருவேத்தி அந்த இடத்துல ரொம்ப பெரிய விஷயங்கள் இருக்குங்க. அந்த இடத்துல வழிபாடு பண்ணி நம்மளோட மன அமைதி அந்த இடத்துல அருமையாக கிடைக்கும். நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருளாதாரங்களும் சகல சௌபாகியங்களையும் கொடுப்பாரு. நம்மளோட கடன்கள் எல்லாம் படிப்படியா குறைக்கிறதுக்கு வழி செய்வாரு. இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த மகாகுருநாதர் போகர் சித்தரில் நம்ம அவரோட திருவடியில சரணடைஞ்சோமா இவ்வளோ பலன்கள் இருக்கு. இன்னும் எண்ணில் கோடி பலன்கள் இருக்கு. மகாகுருநாதர் போகர் சித்தரோட எல்லோரும் அவரோட திருவடியில சரணடைவோம்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.